வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம வெற்றி வந்து துளசிக்கிட்ட வந்து காதலை சொல்லணுங்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து சொல்லலான்னு போகிறாங்க. யதார்த்தமாக வந்து திரும்பி பார்க்குறாங்க நம்ம துளசி. உடனே வந்து வெற்றி வந்து வேற ஒரு பக்கம் வந்து பார்க்குறாங்க. பஸ் வந்து வந்துடுது. பஸ் வந்தோன்னே வந்து துளசி மாட்டுக்கும் வந்து பஸ்ஸில் வந்து ஏறுறாங்க. பஸ்ஸில் ஏறி முடித்தோன்னா வந்து நம்ம பசங்க இருக்காங்களே, வெற்றியோட பசங்க, அவங்க எல்லாரும் சேர்ந்து வெற்றியை வந்து பஸ்ஸில் வந்து ஏற சொல்கிறாங்க. ஏறணுன்னு வந்து அவங்களும் வந்து ஏறி நிற்கிறாங்க. அண்ணன் உங்கள் காதலை சொல்லுங்கண்ணே, உங்கள் காதலை சொன்னால் மட்டும்தான் வந்து எல்லாமே வந்து நல்ல விதமாக நடக்கும். தயவு செஞ்சு இந்த சந்தர்ப்பத்தை வந்து பயன்படுத்திக்கங்க. 10 பேர் வந்தாலே ஏற்று நிற்பீங்க, ஆனால் இந்த விஷயத்தில் வந்து ரொம்ப தடுமாறுறீங்களே, காதல் வந்துட்டாலே அப்படி தாண்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம வெற்றி. அப்பன்னு பார்த்து ஏமா என் பொண்ணு அண்ணன் கூப்பிட்றாரு பாரு அப்படின்னு சொல்லும்போது வந்து நம்ம துளசி வந்து திரும்பி பார்க்குறாங்க. அந்த இடத்துல என்னது என்னையா கூப்பிட்டீங்க? ஒன்றும் இல்லைங்க, ஃப்ரண்ட்டில் வந்து டிக்கெட் வாங்கி தரதுக்காக அவங்கள கூப்பிட்டோம், உங்களை யாருங்க கூப்பிட்டதுங்கிற மாதிரி வெற்றி வந்து சமாளிக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் என்ன செய்யணுன்னே தெரியாமல் வந்து அண்ணன் என்னென்ன நீயாவது சொல்லுவேன்னு பார்த்தா எங்களையும் வந்து சொல்ல விட மாட்டேங்கிற, ஏய் சும்மானு இருடா அப்படின்னு சொல்லும்போது துளசி மாட்டுக்கு வந்து கீழே வந்து இறங்குறாங்க. அவங்க இறங்க வேண்டிய பஸ் ஸ்டாப்பில் அதே மாதிரி வந்து வெற்றியோட பசங்களும் வெற்றியும் வந்து அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து துளசியோட செருப்பு வந்து பிஞ்சிருது போல். என்ன செய்யணும் ஏது செய்யணும் சுத்தமாக தெரியல. நம்ம துளசி வந்து செருப்பை வந்து எடுக்கிறாங்க. உடனே வந்து வெற்றிக்கே வந்து தூக்கி வாரி போட்டுருது. என்னடா நம்ம பின்னாடி வரோம்னு சொல்லிட்டு இது மாதிரி செருப்பு எடுக்கிறாளோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது பார்த்தா செருப்பு பிஞ்சிருக்கிற விஷயத்தை வந்து பார்க்குறாங்க. அச்சோ இப்படியெல்லாம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லும்போது துளசிக்கு வந்து செருப்பு வாங்கணும், ஒரு செருப்பு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா கண்டிப்பாக வந்து வாங்கிக்க மாட்டான்னு தெரிஞ்சு ஒரு செருப்பு கடையே வந்து வாசலில் வந்து வைக்கிறாங்க ஒரு தள்ளு வண்டியில். சூப்பர் அண்ணே, சூப்பர் சூப்பர் மாடலாக வந்து வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது 1000 ரூபா செருப்பு 50 ரூபா 50 ரூபாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கூவி கூவி வந்து துளசிக்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வெற்றியோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வெற்றி வந்து பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு முகத்தில் வந்து கர்ச்சிப்பு வந்து கட்டியிருக்காங்க. நம்ம வெற்றி வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஏமா உங்கள் செருப்பு வேறு பிஞ்சிருக்கு, இங்கே வேறு காசு கம்மியாக தானே இருக்குது, வாங்கிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது மலிவாக கிடைக்குதுன்னு சொல்லி நம்ம ஆசைப்பட்டு வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு பிரச்சனை தான். அதனால் கண்டிப்பாக வந்து இதெல்லாம் எனக்கு தேவையில்லைங்க, எப்போதும் எனக்கு இந்த பிஞ்ச செருப்பே போதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதே மாதிரி வந்து ஆஃபீஸ்க்கு வந்து போகிறாங்க. தியா இருக்கிற அந்த ஆஃபீஸ் இருக்குல்ல, ஸ்ரீகாந்தோட ஆஃபீஸுக்கு, அந்த இடத்துல வந்து உட்காடுறாங்க. அவங்க சீட்டில் எப்போதும் போல் அவங்களால நிம்மதியாக வந்து உட்காரவே முடியல. அவங்க ரொம்ப சோகமாக இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து மனசில் நினச்சிக்கிட்டு ஸ்ரீகாந்த் ரூமுக்கு போகிறாங்க. எப்போதும் ஸ்ரீகாந்த் வரத்துக்கு முன்னாடி அவங்க கேபின்லலாம் எது எது எப்படி இருக்கணுமோ அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணுவாங்கள்ல ஸ்டார்டிங்கில், அதே மாதிரி திருப்பியும் வந்து அரேஞ்ச் பண்ணி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸ்ரீகாந்த் உட்கார்ற அந்த சீட்டை வந்து அப்படியே தொட்டு பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சோகமாக வந்து திருப்பி வந்து உட்காந்து வேலை பார்க்கலான்னு இருக்கிறப்ப ஜெகன் வந்துடுறாங்க. மோனிகாவோட ஹஸ்பண்டு, அதாவது நம்ம ஸ்ரீகாந்தோட மாப்பிள்ளை பேர் தான் ஜெகன். அவங்க வராங்க. என்னங்க எம்டி வந்திருக்கேன், எல்லோரும் வந்து விஷ் கூட பண்ண மாட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே சும்மா திரும்பி நின்று ஃபார்மாலிட்டிக்கு எல்லோரும் வந்து குட் மார்னிங் சாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போனா ஸ்ரீகாந்த் இருக்க வேண்டிய இடத்துல நான் இனிமேட்டு இந்த கம்பெனி வந்து பார்த்துக்க போகிறேன். அப்போனா நீங்கள் ஸ்ரீகாந்துக்கு இப்படி தான் வந்து வாழ்த்து சொல்லுவீங்களா, குட் மார்னிங் சொல்லுவீங்களா அப்படின்னு சொன்னோன்னு வந்து இந்த வேலையில் இருக்கணுமா வேணாமா அப்படின்னு உடனே வந்து ஏஞ்சி நின்று எல்லாரும் வந்து மரியாதையாக வந்து ஜெகனுக்கு வந்து குட் மார்னிங் சார், இந்த பயம் இருக்கட்டும், என்ன துளசி மேடம் நீங்கள் இங்கே உட்காந்துருக்கீங்க, நீங்கள் உட்கார வேண்டிய இடம் வந்து இது இல்லை, ஸ்ரீகாந்தோட சேரில் எம்டியாக ஆகிருக்க வேண்டியது, ஆனால் என்ன பண்ணுறது, நீங்கள் ஸ்ரீகாந்தை வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியாமல் போயிடுச்சு, உங்களுக்கு இமெயில் வந்து அனுப்பிச்சிருந்தாலே மோனிகா, அதை பார்த்தீங்களா இல்லையா, உங்களை வேலையை விட்டு தூக்கியாச்சு, வேணும்னா சொல்லுங்கள், வரலன்னா இன்னொரு வாட்டி வந்து அனுப்பிச்சி வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க நீங்கள், நான் என்ன தப்பு பண்ணேன், வேலையை விட்டு தூக்குறீங்க, அதெல்லாம் இல்லை, நீங்கள் மரியாதையாக இந்த கம்பெனி விட்டு போங்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. கல்யாணத்துக்காக வந்து நம்ம சிவராமன் வந்து பணம் வந்து வாங்கியிருந்தார்ல, அந்த பணத்தை வந்து திருப்பி கேட்டுட்டாங்க போல இருக்குது. கேட்டோன்னே வந்து அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்னங்க ஒரு மாதம் தான் ஆச்சு, இப்போல்லாம் நீங்கள் பணத்தை கேட்டிங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், என்னால் மாதம் மாதம் வந்து கரெக்டாக வந்து பணத்தை வந்து கொடுத்துட்றாங்க உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. என்னது கொஞ்சம் கொஞ்சமாவா, நீங்கள் வந்து உள்ளே போயிட்டு வந்திருக்கீங்க, அப்படி இருக்கும்போது வந்து உங்களெல்லாம் நம்பியெல்லாம் என்னால் பணத்தெல்லாம் கொடுக்க முடியாது, எனக்கு பக்குன்னு இருக்குல்ல, நீங்கள் போயிட்டீங்கன்னா நான் யார்கிட்ட வந்து வாங்க முடியும், அதான் ஏகப்பட்ட இடத்துல வந்து பேப்பர்லலாம் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கேன்ல, இது பத்தாதாங்கிற மாதிரி அந்த இடத்துல சிவராமனோட நண்பன் வந்து பேசுகிறாங்க. ஓ அப்படியா, இந்த பத்திரத்தை வந்து முதல்ல என்கிட்ட வந்து கையெழுத்து போட்டு கொடுங்க, இந்த சொந்தமாக உங்களுக்கு லேண்ட் இருக்குல்ல அதை வந்து அப்படியே என் பேரில் எழுதி கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஒரு மாதம் தான் சார் ஆகுது, நீங்கள் இது மாதிரிலாம் பேசுகிறது நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து அவங்க பக்கம் இருக்க நியாயத்தை வந்து சொன்னோன்னே கையெழுத்து போட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சத்தமாக வந்து பேசினோன்னே பின்னாடி வந்து 2-3 பேர் வந்து நிற்கிறாங்க. இப்படி ஆயிடுச்சா, சரி என் வீட்டில் கேட்டுட்டு எதுவாக இருந்தாலும் சொல்கிறேன்னொன்னே வீட்டுக்கு வந்துடுறாங்க சிவராமன். அதுக்கு முன்னாடி துளசி வந்து எனக்கு வேலையை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே வந்து மாதத்துக்கு ஒரு 15,000 20,000 சம்பாரிச்சிக்கிட்டு இருந்தா, இந்த வீட்டுக்கு வந்து ஒத்தாசையாக கொடுத்துக்கிட்டு இருந்தா, இப்போ அதுவும் போச்சா அப்படின்னு சொல்லி ரவி வந்து மூத்த பிள்ளை வந்து அப்படியே வந்து வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க. சிவராமன் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. சொன்னோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது, என்னடா அது இப்படியெல்லாம் வந்து நடக்குதே அப்படின்னு சொல்லி சம கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. எனக்காவது அந்த பணத்தை வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தா கூட வசதியாக இருந்திருக்கும், ஆனால் எனக்கு நீ எதுவுமே செய்யலை, கல்யாணமாவது நல்லபடியாக நடந்துச்சா அதுவும் செய்யலை, பொண்ணு வீட்டுக்காரங்க தான் வந்து நம்ம செலவு பண்ண வேணாம்னு சொன்னாங்களே, அப்படி இருக்கும்போது எதுக்குப்பா நீ தேவையில்லாம வந்து செலவு பண்ணங்கிற மாதிரி மூத்த பிள்ளை ரவி வந்து கண்ணா அப்படின்னு வந்து சிவராமன் வந்து கேள்வி கேட்குறாங்க. இப்போ உனக்குன்னு சம்பாரிச்சது அந்த இடம் தான், நீ அதில் பெரிய மாளிகை கட்டுவேன்னு அம்மா எதிர்பார்த்தாங்க, அதுவும் போச்சா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அந்த இடத்த வந்து வாங்கணும்னு சொன்னாங்கல்ல, அவங்க வந்துடுறாங்க. சாரை உங்களுக்கு தெரியும், தெரியாமல் போச்சு, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, நான் இது மாதிரி பேசினேன்னு நினச்சி சாருக்கு தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப வருத்தப்படுவாங்க, நீங்கள் சாருக்கு வந்து ரொம்ப நெருங்கின சொந்தம்னு எனக்கு இப்போ தாங்க தெரிஞ்சிச்சு, மன்னிச்சிருங்கன்னு சொல்லி காலில் விழுவாத குறையாக வந்து கெஞ்சுறாங்க. என்ன சார் ஆஃபீஸில் வந்து பேசினதே வந்து தலைகீழாக இருந்துச்சு அப்படின்னு நம்ம சிவராமன் வந்து கேட்குறாங்க. கேட்டு முடிச்சோன்னு வந்து கண்ணா அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு, சார் நீங்கள் தான் அவருக்கு நெருங்கின சொந்தமாச்சே சார், என்னால் எப்படி சார் உங்ககிட்டலாம் வந்து வாலாட்ட முடியும், இதாங்க சார் அவங்களோட ஃபோன் நம்பர், தயவு செஞ்சு வந்து பார்த்துக்கங்க, அவர்கிட்ட சொல்லுங்கள், லைன் வந்து பிஸியாக இருக்குன்னு சொன்னோன்னே அந்த உதவி செஞ்சது வேறு யாருமே இல்லை, நம்ம மகேஷ் தான் வந்து உதவி செஞ்சுருக்காங்க. உடனே வந்து இது யார் நம்பருங்கிற விசாரிச்சதுக்கப்புறம், அப்பா இந்த நம்பர் தான்ப்பா இந்த விசிட்டிங் கார்டில் இருக்குது, மகேஷ் தான்ப்பா வந்து உதவி செஞ்சாங்க, அச்சச்சோ எங்கள் அப்பா தான் உதவி செஞ்சாங்கன்னு நினச்சோமே, இப்போ இப்படி ஆகி போச்சேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து தீபா வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ நான் உங்கள் அப்பா வந்து எந்த உதவியும் செய்யலையா? இல்லை நான் எங்கள் அப்பா கிட்ட வந்து சொல்லிட்டேன், ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து உங்களை வேறு யாரோ ஒருத்தர் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்கங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து சொன்னாங்க. இப்போன்னு பார்த்து எதுக்கு உங்கள் மனசை வந்து குழப்பிக்கிட்டு இருந்தால் நான் சொல்லாமல் விட்டுட்டேன்னு தீபா வந்து அந்த இடத்துல சமாளித்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
உடனே வந்து சரி நம்ம அந்த ஆஃபீஸுக்கு போவோம்னு சொல்லிட்டு மாதம் வந்து இவங்க ரெண்டு பேரும் சிவராமனும் அவங்க லட்சுமியும் வந்து ஆஃபீஸில் போகிறாங்க. நீங்கள் சிவராமனா அப்படின்னு சொன்னோன்னா வந்து ஆஃபீஸே வந்து தலைகீழ வந்து மரியாதை வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. ஆமாங்க நான் தான் சிவராமனோட. சார் இங்கே தயவு செஞ்சு இங்கே வந்து உட்காருங்க சார், எதுவாக இருந்தாலும் வந்து பெரிய சார் வந்து உங்களை வந்து மீட் பண்ணுவார், ஒரு 10 நிமிஷம் சார் உங்களை நீங்கள் வந்திருக்கீங்கிற தகவலை வந்து முதல்ல ஓடி போய் சொல்லுப்பானோன்னே, என்னம்மா அது நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சா, ஆஃபீஸே வந்து நமக்கு இவ்வளோ மரியாதை வந்து கொடுக்குறாங்க. சார் சிவராமன் சாருங்களா சார், நீங்கள் ஜூஸ் சாப்பிட்றீங்களா காஃபி சாப்பிட்றீங்களாங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, எந்த பிரச்சனையும் இல்லைன்னொன்னா அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட பேர் வந்து வரிசையாக வந்து நிற்கிறாங்க. உங்கள் பத்திரத்தை எல்லாத்தையும் வந்து மீட்டு கொடுத்தாச்சு, இதை வச்சுக்கிட்டு நிம்மதியாக வந்து இருங்க, தேவையில்லாமல் இந்த மாதிரி திருப்பியும் வந்து மாட்டிக்காதீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மகேஷ் வந்து ஏகப்பட்ட பேருக்கு வந்து உதவி செஞ்சுருக்காங்க. ஆமாம், இப்போ சொந்தக்காரங்க கூட உதவி செய்ய மாட்டாங்க, ஆனால் சார் பற்றியா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நமக்காக வந்து நிற்கிறாரு. இது மாதிரி எத்தனை பேருக்கு வந்து மனசு வருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சிவராமன் முன்னாடியே வந்து அவரை பற்றி பெருந்தன்மையாக வந்து பேசுகிறாங்க. அவங்க குழந்தை குடும்பம் குட்டின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணுங்கிற மாதிரி மனதார வந்து வாழ்த்துறாங்க. மாப்பிள்ளையை பற்றியா எவ்வளோ தங்கமானவராக இருக்கார், முதல்ல வந்து பார்க்கணுன்னு சொல்லிட்டு திருப்பி அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் இந்த நம்பர் வந்து மகேஷோடதுன்னு தெரியல போல இருக்குது நம்ம சிவராமனுக்கு. வந்து நின்னா, தம்பி நீங்கள் தானா அது ஃபோனில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, நீங்கள் சிவராமனா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப வந்து அச்சச்சோ நீங்கள் பார்த்துட்டீங்களா, அப்போனா நீங்கள் தான் வந்து எனக்கு ஸ்டேஷனில் எனக்கு ஒரு பிரச்சனை இருந்தப்போ காப்பாற்றுனீங்களா, நான் தெரியக்கூடாது தெரியக்கூடாதுன்னு நினச்சி உங்களுக்கு நான் உதவி செஞ்சேன், ஆனால் உங்களுக்கு எல்லாமே வந்து தெரியுதே, அதனால் மன்னிச்சிருங்க, நான் தான் உங்களுக்கு உதவி செஞ்சேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து இதில் என்ன இருக்குது தம்பி, நீங்கள் எனக்கு உதவி செஞ்சுருக்கீங்க, உங்ககிட்ட நான் பேசலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே தாராளமாக பேசலாம், வாங்க எங்கள் கேபினுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமனையும் லட்சுமி அம்மாவையும் அப்படியே வந்து கேபினுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. அவங்க மனசுலேயே இப்போ தெள்ள தெளிவாக வந்து முடிவு வந்துட்டாங்க. பணக்காரராக இருக்கிறனால என்ன செய்ய போகிறோம் ஏது செய்ய போகிறோம்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருந்தோம். ஆனால் பணம் மட்டும் மரியாதை வந்து கிடைக்காது. இவர் நடந்துக்கிறத பார்த்தா எவ்வளோ வந்து பொறுப்பாக இருக்கார், இவர்கிட்ட வந்து நம்ம பொண்ணை வந்து கொடுக்கறதுனால நம்ம பொண்ணை நல்லபடியாக இருப்பா, இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை இது மாதிரி ஒரு தங்கமான மனுஷனை வந்து நம்ம குடும்பம் வந்து மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சிவராமன் வந்து சூப்பராக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் வந்து ரிலீவ் ஆகிருக்கு. பார்ப்போம் சிவராமன் மனசில் வந்து.